மன்னாரில் மருத்துவ தவறு காரணமாக அண்மையிலே உயிரிழந்த பட்டதாரி இளம் தாய் சிந்துஜாவினுடைய மரணம் தொடர்பாக மன்னார் பொது வைத்தியசாலை ஒரு மிக முக்கியமான அறிவித்தலை விடுத்திருக்கிறது. இந்த அறிக்கை மன்னார் பொது வைத்தியசாலைக்கு ஆதரவான சில தோற்றப்பாடுகளையும் ஏற்படுத்தலாம், அல்லது இதுவெல்லாம் ஒரு அறிக்கையா, உங்களிடம் நாங்கள் இதை எதிர்பார்க்கவில்லை என்பது போன்ற எதிர்மறையான விமர்சனங்களை கூட ஏற்படுத்தலாம். எது எப்படி இருந்தாலும் அது மக்களினுடைய தீர்மானம். இந்த அறிக்கையில் உள்ளடக்கப்பட்டிருக்கக்கூடிய முக்கியமான விடயங்கள் தொடர்பாகத்தான் இந்த காணொலியில் பார்க்கவிருக்கின்றோம். Sukinthan Report நேயர்களுக்கு வணக்கம். மற்றொரு காணொலியூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இந்த காணொலியில் சிந்துஜாவினுடைய மரணம் தொடர்பாக மன்னார் பொது வைத்தியசாலையால் வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய அறிக்கை தொடர்பாக பேசவிருக்கின்றோம். அதற்கு முதல் Sukinthan Report சேனலுக்கு முதல் முறையாக வரக்கூடியவர்கள் அல்லது இதுவரையிலும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மருத்துவ தவறின் காரணமாக அண்மையில் எங்களுடைய காணொலிக்கு கீழ் ஒரு நபர் பதிவிட்டிருந்தார், மருத்துவ தவறு அல்ல, மருத்துவர்களினுடைய கவன ஈனம் என. ஏதோ ஒன்று மருத்துவ தவறு, மருத்துவர்களினுடைய கவன ஈனம் அல்லது அங்கிருந்த தாதியர்கள், அங்கிருந்த குடும்ப நல பெண்களினுடைய கவன ஈனம், ஏதோ ஒரு வகையில் உயிரிழந்த மன்னாரினுடைய தம்பனைக்குளம் பகுதியை சேர்ந்த பட்டதாரி இளம் தாயான சிந்துஜாவினுடைய மரணம் மன்னாரிலும் வைத்தியத்துறையிலும் ஒட்டுமொத்த வடக்கு கிழக்கிலும் சில அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருந்தது. அது தொடர்பான ஆர்ப்பாட்டங்கள் கூட அண்மையில் முன்னெடுக்கப்பட்டிருந்தன. இந்த ஆர்ப்பாட்டங்களின் விளைவாக மன்னாரிலோ அல்லது யாழ்ப்பாணத்திலோ அல்லது தமிழர்கள் செறிந்து வாழக்கூடிய புலம்பெயர் தேசங்களிலோ இருந்து வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய இந்த விடயத்திற்கு எதிரான கண்டனங்கள் குறித்து கவனத்தில் எடுத்துக்கொண்ட மன்னார் பொது வைத்தியசாலை அது தொடர்பாக மக்களுக்கு விளக்கம் அளிக்க வேண்டிய ஒரு கடப்பாட்டில் இருந்ததன் அடிப்படையில் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது. அந்த அறிக்கையில் உள்ளடக்கப்பட்டிருக்கக்கூடிய விடயங்கள் தொடர்பாக நான் சொல்வதற்கு முன்பதாக இந்த அறிக்கையில் என்னென்ன விடயங்கள் உள்ளடக்கப்பட்டிருக்கிறது என்பதை நேரடியாக வாசித்து காட்டுகிறேன். நீங்கள் அதிலிருந்து ஒரு தீர்மானத்திற்கு வர முடியும். வைத்திய நிபுணர்கள், மாவட்ட பொது வைத்தியசாலை மன்னார், 2024-8-13. மன்னார் மாவட்ட மக்கள், பொது அமைப்புகள், ஊடகங்கள் என்பவர்களுக்காக இந்த கடிதம் எழுதப்பட்டிருக்கிறது. ஊடாக வைத்தியசாலை அபிவிருத்தி குழு, மாவட்ட பொது வைத்தியசாலை மன்னார். திருமதி எம் சிந்துஜா அவர்களின் மரணம் தொடர்பான எமது நிலைப்பாடு என தலைப்பிடப்பட்டிருக்கிறது இந்த அறிக்கைக்கு. 28/7/2024 அன்று மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் மரணித்த திருமதி எம் சிந்துஜா என்ற இளம் தாயின் மரணம் வைத்தியர்களாகிய எங்களையும் வேதனைப்படுத்தியது மட்டுமன்றி உங்களை போன்று அதே அளவு மன அமைதியின்மையையும் ஏற்படுத்தியது உண்மை. ஆயினும் ஒரு அரச நிறுவனத்தில் பணிபுரியும் அரச ஊழியர்கள் என்ற வகையில் நாங்கள் விசாரணைகளுக்கு ஒத்துழைத்ததோடு நிறுவன சட்டத்திட்டங்களுக்கு அமைவாக நடந்து கொண்டோம். அதனால் பொதுவான கருத்துக்களை நாங்கள் வெளியிட்டிருக்கவில்லை. ஆனால் நிறுவனத்தின் தலைவர் என்ற அடிப்படையில் வைத்தியசாலையின் பணிப்பாளர் இவ்விடயத்திற்கு நாங்கள் பொறுப்பு கூற கடமைப்பட்டிருக்கிறோம். ஆகவே பக்கசார்பற்ற விசாரணை நடைபெற்று உண்மைகள் கண்டறியப்பட்டு தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும் என ஊடகங்கள் வாயிலாக அறிவித்திருந்தார். சம்பவம் நடந்த தினத்திலிருந்து நிறுவன ஊழியர்களாகிய நாம் எடுக்கப்பட்ட நடவடிக்கைகளை உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருந்தோம். அவையாவன: முதலாவது 28/7/2024 தாயின் மரணம். 29/7/2024 அன்றைய திகதியில் முதலாவதாக பாதிக்கப்பட்ட குடும்பத்தை உள்ளடக்கிய வைத்தியசாலை பணிப்பாளர் தலைமையிலான மீளாய்வு நடைபெற்றது. அதே தினம் இரண்டாவதாக தாயின் மரணம் வைத்தியசாலையின் பணிப்பாளரால் சுகாதார அமைச்சிற்கு அறிவிக்கப்பட்டது. 30/7/2024 அன்று வைத்தியசாலை பணிப்பாளரால் ஆரம்பகட்ட புலன் விசாரணை குழு நியமிக்கப்பட்டது. 31/7/2024 பிராந்திய சுகாதார சேவை பணிப்பாளரால் மரண விசாரணை கள ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. 1/8/2024 வைத்தியசாலை பணிப்பாளரால் மாகாண சுகாதார பணிமனையின் சுயாதீனமாக விசாரணைக்காக விண்ணப்பிக்கப்பட்டது. 2/8/2024 பிராந்திய சுகாதார சேவை பணிப்பாளரின் ஆரம்ப புலன் விசாரணை குழு நியமிக்கப்பட்டது. 3/8/2024 மாகாண சுகாதார பணிமனையின் விசாரணை குழு நியமிக்கப்பட்டது. 8/8/2024 சுகாதார அமைச்சின் விசாரணை மீளாய்வு நடைபெற்றது. இந்த விவகாரங்கள் எல்லாம் மருத்துவமனையினால் சிந்துஜாவினுடைய மரணம் தொடர்பாக மேற்கொள்ளப்பட்டதாக பட்டியலிட்டிருக்கிறார்கள் இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்கக்கூடிய மன்னார் பொது வைத்தியசாலையினுடைய நிர்வாகம். மேற்குறிப்பிட்ட நிகழ்வுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கையில் அது தொடர்பான விளக்கங்கள் சம்பந்தப்பட்ட தரப்புகளுக்கும் பொது அமைப்புகளுக்கும் கலந்துரையாடல் மூலம் அறிய தரப்பட்டுக் கொண்டிருந்தன. இவற்றிலிருந்து அன்பானதும் பொறுப்பானதுமான மன்னார் மாவட்ட மக்களுக்கு நாம் தெரியப்படுத்துவது, நிறுவன சட்ட திட்டங்களுக்கு அமைந்து நாம் கருத்து வெளியிடாமல் இருந்ததென்பது எதையும் மூடி மறைக்கும் நோக்கிலோ இழுத்தடிக்கும் நோக்கிலோ அல்லது பிழைகளுக்கு துணை போக்கும் நோக்கிலோ அல்ல. மேலும் இது தொடர்பான தற்போதைய நிலைமைகளை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். தொடர்ந்து அடுத்த கட்ட நடவடிக்கைகள் அனைத்தும் சுகாதார அமைச்சின் மூலமே தீர்மானிக்கப்படும் என்பதால் இறந்த இளம் தாய்க்கு நீதி வேண்டும் என்பதே எமது நிலைப்பாடு என்பதை கடிதம் மூலம் சுகாதார அமைச்சிற்கு அறிக்கையிட்டுள்ளோம். பிரதி இணைக்கப்பட்டுள்ளது என்று அந்த கடிதத்தில் பிராக்கெட்டுக்குள் சொல்லப்பட்டிருக்கிறது. தற்சமயம் பல்வேறு பல்வேறு காரணங்களால் மக்களுக்கும் வைத்திய சேவைக்கும் இடைப்பட்ட இடைவெளி வெகுவாக அதிகரித்துள்ளது. இது ஆரோக்கியமான ஒரு சூழ்நிலை அல்ல. ஆகவே வைத்தியசாலையின் சேவைகள் தொடர்பான முறைப்பாடுகளையோ முன்னேற்றங்கள் தொடர்பான கருத்துக்களையோ எழுத்து மூலம் சம்பந்தப்பட்ட சுகாதாரத்துறை அதிகாரிகளுக்கு அறிய தருவது மக்களான உங்களின் தார்மீக கடமையாகும் என்பதையும் இவ்வறிக்கை மூலம் சுட்டிக்காட்ட விரும்புகிறோம். இது உங்கள் வைத்தியசாலை, நாங்கள் உங்கள் சேவையாளர்கள். இங்கு இடம்பெற்ற பிழை ஒன்றை வைத்து அனைவரையும் பொதுமைப்படுத்தி குற்றம் சாட்டுவது என்பது ஒட்டுமொத்த வைத்தியசாலையும் மன அழுத்தத்திற்கு உள்ளாக்கி கவலையடைய செய்கிறது. எனினும் நாம் உங்களுடனே சேர்ந்து பயணிப்போம். இந்த விடயத்தில் மட்டுமன்றி எதிர்வரும் சந்தர்ப்பங்களிலும் உங்களுடன் இணைந்து வைத்தியசாலையை முன்னேற்றுவதை எமது மனப்பூர்வமான கடமையாக கொண்டிருக்கிறோம். இந்த அறிக்கையானது பொதுமக்களுக்கு தெளிவினை ஏற்படுத்தி மக்களுக்கும் வைத்தியசாலைக்கும் இடையிலான நம்பிக்கையை மீள கட்டி எழுப்பும் செயற்பாடுகளில் ஒன்றாகவே வெளியிடப்படுகிறது. நன்றி. வைத்திய நிபுணர்கள், மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலை. இதுதான் இந்த கடிதம் அல்லது இந்த அறிக்கை. மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையினுடைய வைத்திய நிபுணர்களால் வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய அறிக்கை இதுதான். நான் இப்படி ஒரு தவறு நடந்திருக்கிறது உண்மைதான், நாங்கள் இப்படிப்பட்ட இப்படிப்பட்ட நடவடிக்கைகளை மேற்கொண்டோம், அதற்கு பிறகு அடுத்த கட்ட நடவடிக்கைகளை சுகாதார அமைச்சு மேற்கொள்ள வேண்டும், நீதியை பெற்றுத்தர வேண்டும் என அவர்களுக்கு நாங்கள் கடிதம் மூலம் கோரிக்கை விடுக்கிறோம் என்பது போல இந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. பொதுவாக வைக்கப்படக்கூடிய ஒரு விமர்சனம், அதையும் இதோடு சேர்த்து சொல்லிவிடுகின்றேன். வைத்திய துறையில் அல்லது வைத்தியசாலையில் இடம்பெற்ற ஒரு தவறை, அந்த தவறினால் இழக்கப்பட்ட ஒரு உயிருக்கான நீதியை அதே வைத்தியசாலையில் இருக்கக்கூடிய அல்லது அதே வைத்திய துறையில் இருக்கக்கூடிய நிபுணர்களால் குழுக்கள் அமைக்கப்பட்டு அதற்கான விசாரணைகள் மேற்கொள்ளப்படுவது என்பது எவ்வளவு தூரம் சரியானதாக இருக்கும். இதற்காக போராடக்கூடிய அல்லது இதற்காக நியாயம் கோரப்பட்டிருக்கக்கூடிய பலதரப்பட்டவர்களால் முன்வைக்கப்படுகின்ற ஒரு கோரிக்கையை நான் ஞாபகப்படுத்துகின்றேன். இந்த மரணம் தொடர்பான, இந்த மருத்துவ தவறு தொடர்பாக அல்லது இந்த மருத்துவர்களினுடைய கவனயீனம் தொடர்பாக நீதிபதி தலையீட்டுடன் நீதிமன்றத்துடைய வியாக்கியானத்தின் அடிப்படையில் போலீசாரினால் முன்னெடுக்கப்பட வேண்டும், நீதிமன்றத்தினால் அதற்கான தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்பது இந்த விவகாரத்தில் வைக்கப்படக்கூடிய மிக முக்கியமான ஒரு கோரிக்கையாக இருக்கிறது. இது உங்கள் எல்லோருக்குமே தெரியும். இந்த சிந்துஜாவினுடைய மரண விவகாரத்தில் குற்றமாக சொல்லப்படக்கூடிய மிகப்பெரிய ஒன்று இப்பொழுது படிப்படியாக மறக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. சிந்துஜாவினுடைய மரணம் நிகழ்ந்த அடுத்த நாள் சிந்துஜாவினுடைய உறவினர்கள் மூலமாக, அவர்களுடைய தாய், கணவர், சகோதரங்கள் மூலமாக சிந்துஜாவினுடைய மருத்துவ அறிக்கைகளை மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையினுடைய பணிப்பாளர் தன்வசப்படுத்தியது என்பது எந்த வகையில் ஏற்றுக்கொள்ளக்கூடியது என்பதற்கான கேள்விக்கான விடையை நீங்கள் கருத்து மூலம் தெரிவியுங்கள். இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கிறேன். வணக்கம்.